வந்து வீட்டில் வந்து இயற்கை முறையில் பழுக்க சொல்லிட்டு இந்த இருக்க மாங்காய் பழுக்க வச்சுருக்கோம். பொதுவாக நம்ம டவுனில் இருக்கிறவங்களுக்கு வந்து மரம் இருக்கும், அவங்களுக்கு பழுக்க ப மாம்பழத்தை பழுக்க வைக்க தெரியாது, பெரிய டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருவாங்க, அது அழுகி போயிடும். நம்ம வந்து விவசாயிங்கிற வாசி இந்த முறம் நம்ம வீட்டில் இருந்துச்சு. இதில் வந்து நாங்கள் வந்து இந்த மாம்பழத்தை எப்படி அடுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், வரிசையாக அடுக்கி வச்சுருக்கோம். அடுக்கி வச்சு ஒரு ஆறு நாள் ஆச்சு இந்த பழம் அழகாக பழுத்திருக்கு. இது மட்டுமே கொஞ்சம் பறிக்கிறப்ப வந்து அடிப்பட்ட பழம் போல், அதெல்லாம் நாங்கள் சமையலுக்கு வச்சுப்போம். நம்ம வீட்டில் ஏதோ கலந்துருச்சு போல், அதனால் வச்சுருக்காங்க. இதோடய நாங்கள் சரியாக பார்க்கல. இன்றைக்கி இது கொஞ்சம் அழுவி இருக்குது, இன்றைக்கி மட்டும் இதை சாப்பிட்ருவோம். மற்ற பழம்லாம் வந்து அழகாக வந்து க ஃப்ரெஷ்ஷாக கலர் மாறி இருக்கு பாருங்கள். இந்த பழத்தை வந்து நாங்கள் பறிச்சோன்னே அதை அப்படியே லைட்டாக கழுவிட்டோம். மேலே பால் மாதிரியே இருந்துச்சு, அதெல்லாம் கழுவிட்டோம். சைனிங்காக இருக்குது பாருங்கள் இந்த பழம், இந்த ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை வந்து நம்ம இன்னையிலேருந்து சாப்பிட ஆரம்பித்தோமா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம் அந்த பழத்தை. இதே ம மருந்து போட்டு ப பழுத்த பழம் எப்படி இருக்கணும்னா, இந்த இடத்துல வந்து இப்படி சைனிங்காக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கருப்பு கருப்பாக அடிபட்டிருக்கும். அந்த இடத்துல சில இடத்துல அப்படி அழுவி இருக்கும், இங்கிட்டலாம் நல்லாயிருக்கும், ஒரு இடத்துல அழுவி இருக்கும். அதெல்லாம் அந்த கல் வந்து பட்டது வந்து அப்படி இருக்கும். இது வந்து இயற்கையாக பழுக்க போகிற பழங்கிற வாசி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் அந்த பழம். ரெண்டு விதமான பழம் வச்சுருக்கோம். இது ஒரு வகையான பழம். இந்த பழம் எப்படி இருக்கு பாருங்கள். இது காய் தான், பறித்து வச்ச காய். அழகாக இது லைட்டாக வந்து அமுங்குது. இது பழுத்துருச்சு இந்த பழம். இப்போ இந்த அரிஞ்சு இன்னைக்கு சாப்பிட்லாம். இது நாங்கள் கழுவலை, பறித்த உடனே அழகாக தொடச்சிட்டு அப்படியே வச்சுட்டோம். அதனால தான் அந்த பளபளங்கிறதெல்லாம் அந்த தே மாங்காவோட பால் வடிஞ்சது. இதை கொஞ்சம் கழுவி நீங்கள் நீட்டாக வச்சிங்கன்னா இது கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ரெண்டு விதமான பழங்கள் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் விவசாயம் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் என்ன செய்வாங்க, வைக்கோல் இருக்கும், வேப்ப தலையெல்லாம் பிச்சுட்டு வந்து அழகாக வச்சு ஒரு ஒரு ரூமில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா அந்த இதில் வந்து லைட்டான வெப்பத்துலேயும் லைட்டான காற்று அடிக்கிறதுலையும் அந்த பழம் வந்து அழகாக பழுத்துரும். சிலவங்க என்ன செய்வாங்க, கல்கண்டு பல்லே வாங்கி, கல்கண்டு அந்த செயற்கையாக பழுக்கிற அந்த க க கல்கண்டும்பாங்க, சட்டவிரோதமாக அதை பழுக்க வச்சு கொடுப்பாங்க, விற்பாங்க. கிலோ வந்து ஒன்றரை கிலோ நூறுரூவான்னு விற்பாங்க. அது மாதிரி பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடாதீங்க. இதே மாதிரி மாங்காய் வந்து எங்கேயாச்சும் கிடச்சிச்சின்னா அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் பழுக்க வச்சு சாப்பிட்டா அது நல்லா உடலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாமே கொடுக்கலாம். வயிதில் எந்த உபாதையும் ஏற்படாது. அந்த கல்லெல்லாம் போட்டு பழுக்கிற பழங்களை வந்து நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் வாந்தி, பித்தம், வயலில் வந்து வயிறில் வந்து ஏதாச்சும் அடசல் தேங்குறது, இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும். இதே மாதிரி இயற்கை முறையில் நீங்கள் பழுக்க வைக்கலாம். நம்ம வீட்டில் இடம் இல்லை, ஒரு பொருள் இல்லைன்னா அழகாக வந்து இதே மாதிரி ஒரு பாத்திரத்துலேயோ எதுலேயோ நீங்கள் வந்து பழத்தை அடுக்கி வச்சு நீங்கள் அழகாக பழுக்க வைக்கலாம். பழம் வந்து சூப்பராகவும் இருக்கும். இது வந்து ரொம்ப நாளையும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். மெயினாக அதுதான். இது வந்து நாங்கள் காய் வச்சு ஆறு நாள் ஆகுதுன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு நாங்கள் வச்சு சாப்பிட்லாம். இதே நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்த கல் கலந்த பழத்தை நீங்கள் வச்சிங்கன்னா அது என்ன ஆகும், ரொம்ப நாள் சாப்பிட முடியாது. அப்படியே வந்து மர மரையாக கருப்பு கருப்பாக போயிடும், அப்படியே அழுவிரும், நம்ம தூக்கி தான் போடணும். இதே மாதிரி நீங்கள் இயற்கையாக பழுக்க வைக்கிற பழம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது, ரொம்ப நாளாக வச்சும் சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்களுக்கு இது எல்லாமே கொடுக்கலாம். நீங்களும் இது மாதிரி என்ன செய்கிறீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் மாங்காய் கிடச்சிச்சின்னா ஐயோ இது இப்போ பழுக்க வைக்க முடியாது, நம்ம சாப்பிட முடியாதுலாம் அப்படின்னு நினைக்க வேணாம். மாங்காய் பிச்சு இது மாதிரி நீங்கள் வீட்டில் காத்தோட்டம் இல்லாத பகுதியில் இப்படி வச்சாவே அழகாக ப பழுத்துரும். நீங்கள் இதுக்கு புகை போட வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நாங்கள் எதுவுமே பண்ணலை. இந்த ரூமில் அழகாக இது முறத்தில் வச்சு வச்சுருக்கோம். இந்த முறமும் இல்லைன்னா நீங்கள் சில்வர் பாத்திரமோ வேறு ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் காற்றோட்டமாக அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டாவே போதும், மூடி வச்சுட்டா போதும், அழகாக பழுத்துரும். நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம விவசாயி சேனலில் நிறைய வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். விவசாயிகிட்ட டேட்டா போய் பேட்டி எடுத்து அந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் ஆட்டு சந்தை திருக்காட்டுப்பள்ளிங்கிற ச பல்வேறு சமயபுரம் மாதிரி ஆட்டு சந்தையில் போய் நாங்கள் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.